Welcome to Priyanka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குஸ்கா எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த குஸ்கா பார்த்திங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டில் சாதமும் நல்லா உதிரியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த உதிரியாக வரணுன்னா நிறையா டிப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா உதிரியாக வரும். அதுக்கு வந்து நம்ம கிச்சனில் பார்த்துடலாம். இந்த சாதம் வந்து உங்களுக்கு உதிரி உதிரியாக வர்றதுக்கு தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். அதே போல் அரிசி ஊற வைக்கிற டைமிங்கும் ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் கரெக்டாக இருந்துச்சுனாவே உங்களுக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் குக்கரில் தான் பண்ணுறேன். ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் ரெண்டு பிரிஞ்சலை, ஒரு பட்டை, மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பெரிய வெங்காயம் ரெண்டு கை அளவு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா பிரியாணிக்கு போல் குஸ்காவுக்கும் இதே மாதிரி நல்லா நெட்டு வாக்கில் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறாக வரணும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடணும். இது கூட வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் வரணும். பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். இந்த அளவு நல்லா பொன்னிறம் வரணும். அடுத்ததாக தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியில் மூணு தக்காளி இந்த மாதிரி நெட்டு வாக்காக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நெட்டு வாக்காக கட் பண்ணும்போது உங்களுக்கு குஸ்காவுக்கு நல்லாயிருக்கும். பிரியாணிக்கும் இதே மாதிரி தான் கட் பண்ணணும். இந்த அளவு நல்லா வதங்க விடணும். அடுத்ததாக வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா கிளறி விட்ருங்க. எல்லா பக்கமும் பர மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் புதினா கொத்தமல்லி சேர்க்கணும். புதினா கொத்தமல்லி வந்து ஈக்குவலாக சேர்க்கணும். புதினா எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோ அளவு கொத்தமல்லி. புதினா வந்து நான் அரை கப் அளவு எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி அதையும் வந்து அரை கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்க விடணும். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது கூட கொத்தமல்லியும் ஓரளவு வதங்கி வந்தால் போதும். அடுத்ததாக வந்துட்டு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு வச்சுக்கலாம் மஞ்சள் தூள். அடுத்ததாக வந்துட்டு மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரிக்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அரிசி சேர்க்கலாம். அரிசி வந்து நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து நான் லூஸில் தான் வாங்கினேன். இது வந்துட்டு உங்களுக்கு கடைகளில் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இந்த மாதிரி லூஸில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எடை போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிக்கு பாஸ்மதி ரைஸ்ன்னு கேட்டு வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது.
இதை வந்துட்டு இப்போ நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். நல்லா ஊற வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கங்க. மசாலா கூட இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எல்லா பக்கமும் படுற மாதிரிக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரொம்ப அழுத்தி கிண்டிடாமல் ரொம்ப சாஃப்டாக கிண்டுங்க. ஏன்னா அரிசி உடஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கூட உடையாமல் அழகாக கிண்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். நான் ரெண்டு உலக்கு அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சேன். அதனால் ஒரு உலக்குக்கு வந்து ஒன்றரை உலக்கு அளவு தண்ணி சேர்க்கணும். நான் ரெண்டு உலக்கு அளவுக்கு அரிசி எடுத்தனால மூணு உலக்கு அளவு தண்ணி சேர்த்தேன். தண்ணி வந்து நீங்கள் உலக்கில் எடுத்தாலும் சரி கப்பில் எடுத்தாலும் சரி ஒரு உலக்குக்கு வந்து ஒன்றரை உலக்கு அளவு தண்ணி, கப்புனா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து மூடி போட்டு மூடிடலாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் குக்கரில் எப்படின்னு பார்த்துக்குங்க. விசில் எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அப்படியே உங்களுக்கு பிரியாணி போல் டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், சாதம் எவ்வளோ உதிரியாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி உதிரியாக இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். தண்ணி அளவு நான் சொன்ன மாதிரி ஊற வைக்கிற டைமிங் இது ரெண்டுமே கரெக்டாக பார்த்துக்குங்க. தண்ணி அளவு ஒன்றுக்கு ஒன்றரை, ஊற வைக்கிறது இருபது நிமிஷம் போல். அடுத்தது நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து தயிர் வெங்காயம், முட்டை இல்லை என்ன காம்போனாலும் சூப்பராக இருக்கும். இது குஸ்கானே இருக்காது, அப்படியே பிரியாணி போல் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.